வணக்கம், Leo Home Tuition channel. இன்றைக்கி நம்ம சி.சு. செல்லப்பாவோட சிறுகுறிப்பை பார்க்க போகிறோம். சின்னமனூர் சுப்பிரமணிய செல்லப்பா அப்படின்றது இவங்களோட முழு பெயர். சிறப்பு பார்த்தோன்னா சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காங்க. எழுத்து அப்படின்ற பத்திரிகையை தொடங்கி தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவங்க தான் சி.சு. செல்லப்பா. பிறப்பு 1912 செப்டம்பர் 29. இறப்பு பார்த்தோன்னா 1998 டிசம்பர் 18. ஊர் சின்னமனூர், தேனி மாவட்டத்தில் இருக்குது. முதல் சிறுகதை பார்த்தோன்னா மார்கழி மலர், சுதந்திர சங்கம் அப்படின்ற வார இதழில் எழுதியிருக்காங்க. தொழில் பார்த்தோன்னா திறன் ஆய்வாளர், ஓகேங்களா. அடுத்து இதழாளர், எழுத்தாளர், கவிஞர் மற்றும் நாடக ஆசிரியர்ன்ற இவ்வளோ வேலைகளை பண்ணியிருக்காங்க. படைப்பு பார்த்தோன்னா என்னென்னா வாடிவாசல், ஜீவானம்சம், சுதந்திர தாகம், எழுத்து இதழ் அப்படின்ற படைப்புகள்லாம் இவங்க வெளியிட்டிருக்காங்க. சரசாவின் பொம்மைன்றது முதல் சிறுகதை. முதல் நாவல் பார்த்தோன்னா வாடிவாசல் 1947. இவங்க வந்து ஒரு எழுத்தாளர் மற்றும் இலக்கிய விமர்சகராக இருந்திருக்காங்க. நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்துவிட்டவர் தான் சி.சு. செல்லப்பா. காந்திய கொள்கைகள் மீது பற்று கொண்டவர். நூல்கள் பார்த்தோன்னா சி.சு. செல்லப்பா 29 நூல்களை எழுதி வெளியிட்டிருக்காங்க. என்னென்னு பார்த்தோன்னா சிறுகதை தொகுதிகளில் பார்த்தோன்னா சரசாவின் பொம்மை, மணல் வீடு, 60, சத்தியாகிரகி, வெள்ளை, நீர்க்குமிழி, பக்க வாசனை, கைதியின் கர்வம், செய்த கணக்கு, பந்தயம், ஒரு பழம், எல்லாம் தெரியும், குறித்த நேரத்தில், சி.சு. செல்லப்பாவின் கதைகள் 7 தொகுதி அப்படின்ற சிறுகதை தொகுதிகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. குறும் புதினம் என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்த்தோன்னா வாடிவாசல்ல அது வந்து ஒரு குறும் புதினம். புதினம் வந்து ஜீவானம்சம் மற்றும் சுதந்திர தாகம். நாடகம் முறைப்பென்ற ஒரு நாடகம் எழுதியிருக்காங்க. கவிதை தொகுதி பார்த்தோன்னா மாற்று இதயம்ன்ற கவிதை தொகுதி. குறுங்காப்பியம் வந்து இன்று நீ இருந்தால் அப்படின்ற குறுங்காப்பியம் எழுதியிருக்காங்க. எதெல்லாம் பற்றி திறனாய்வு செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா நா. பிச்சைமூர்த்தி கதையை பற்றிய கருத்துக்கள், PS ராமையாவின் சிறுகதை பாணி, எனது சிறுகதைகள் அவங்கள பற்றி அவங்களே திறனாய்வு பண்ணியிருக்காங்க. இலக்கிய திறனாய்வு, மணிக்கொடி எழுத்தாளர்கள் மற்றும் தமிழ் சிறுகதை பிறகிறது அப்படின்ற இந்த நூல்களை பற்றி திறனாய்வு வெளியிட்டிருக்காங்க. அதாவது விமர்சனங்களை வெளியிட்டிருக்காங்க. மேலும் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காங்கன்னு சொன்னோமா, எதுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காங்கன்னா சுதந்திர தாகம்ன்ற புதினத்திற்காக 2001ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது இவங்களுக்கு கிடைச்சிச்சு. இது சி.சு. செல்லப்பாவை பற்றிய மிக எளிமையான குறிப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். Leo Home Tuition சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.